வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற மாதிரி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதிஅல்டோ ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் வெறும் அறுபத்தி மூணாயிரம் தான் ஓடிக்குது. வண்டியின் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி சார். கிலோமீட்ரு ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் அறுபத்தி மூணாயிரம் தான் ஒரிஜினல் கிலோமீட்ரு. அதேமாதிரி ஒரிஜினல் பெயிண்ட்டு சார், ரீபெயிண்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாது. வண்டி பாருங்கள், அதெல்லாம் ஒரு சின்ன ஒரு டென்ட் இருக்குது, அவ்வளோதாங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு சார், ரீபெயிண்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாது. ஏசி சில்னஸ்ஸு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த இன்ஜின் ரூமில் ரஸ்ட்டோ டிங்கர் வேலையோ எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பீஸு. மாருதிஅல்டோ ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டே ஓனர் தான். கஸ்டமரோட கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறார். ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இன்றைக்கி மட்டுமே ஒரு ஆறு வண்டி அப்டேட் ஆகிக்குது சார். இங்க பாருங்க, ஃபோர்டு ஆஸ்பியர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு. டாட்டா விஸ்டா இருக்குது, டாட்டா மான்சா இருக்குது, ஹுண்டாய் கெட்ஸு டீசல் வண்டி இருக்குது, ஹுண்டாய் வர்ணா டீசல் வண்டி இருக்குது. எட்டியாஸ் லிவா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி வந்து பாருங்கள். டாட்டா நானோ இருக்குது, சாண்ட்ரோ, ஆல்டோ, ஃபிகோ, இண்டிகா பதினஞ்சு சிங்கிள் ஓனரு, சவுலட் ஸ்பார்க் நிறைய வண்டி இருக்குது. வெளியே ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது. ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி மூணு, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். மாருதி ஈக்கோ இருக்குது. ஆல்டோ மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டு ஓனர், ஒரு சூப்பரான வண்டி. இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா புது வண்டி அப்படியே இருக்கும், அந்த கம்பெனி ஸ்டிக்கரோடு இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று முப்பத்தஞ்சு, ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.